C.N.ANNADURAI தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சர். ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர் சொல்லிட்டு பல முதலமைச்சர் இருந்தாங்க. ஆனா அவங்களாம் மெட்ராஸ் மாகாணத்துடைய முதலமைச்சர். ஆனா C.N.ANNADURAI தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பதினோரு வருஷ போராட்டம், எழுபத்தி ஆறு நாட்கள் தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்டாரு. ஆனா காங்கிரஸ் கவர்மெண்ட் கண்டுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதால என்ன லாபத்தை கண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கிட்ட கேட்டப்ப மக்களவையை லோக்சபானு, மாநிலவையை ராஜ்யசபானு, குடியரசுத் தலைவரை ராஷ்டிரபதினு சொல்றதால நீங்க என்ன லாபத்தை கண்டீங்கன்னு சொல்லிட்டு அண்ணா கேட்ட கேள்விக்கு யாராலும் பதில் சொல்ல முடியல. கரவேஷ்டி சின்ன உருவம், சாதாரணமான மோகம், என்ன பண்ணிடும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மெட்ராஸ் மாகாணத்துடைய முதலமைச்சரா பதவியேற்று அதே ஆண்டு ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை நிறைவேற்றி கால் my state தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு உரக்க சொன்னவர் அண்ணா. நாங்க இல்லாம உங்க திருமணத்தை நடத்த முடியாது ஓய், நம்ம வீட்டு திருமணமா இருந்தாலும் தமிழுக்கு இடம் கிடையாது, சமஸ்கிருதம் தான். இரண்டு மனங்கள் ஒன்று சேருதுன்னா அதுக்கு சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் முக்கியம் சொல்லிட்டு இருந்தப்ப ஓ அப்படியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து சுயமரியாதை திருமணத்தை பெரியார் ஆரம்பிச்சாரு. அப்படி நடந்த திருமணங்கள் எல்லாமே செல்லுபடி ஆகாது, அதுல இருந்து வந்த குழந்தைகள் they are illegitimated child சொல்லிட்டு அன்னைக்கு நீதிமன்றம் சொல்லிச்சு. அதாவது முறை தவறிய குழந்தைகளாம், பார்ப்பனிய ஆதிக்கம். அப்பதான் தலைவர் இனி நடக்க இருக்கும் சுயமரியாதை திருமணம் மட்டும் இல்ல, இது வரைக்கும் நடந்த சுயமரியாதை திருமணமும் சட்டப்படி செல்லும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பார்ப்பனியத்துக்கும் வேட்டு வச்சாரு. Hindi is our national language, கட்டாய ஹிந்தி பாடம், மும்மொழி கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு எப்படி வந்தாலும் சரி தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா மாதிரியான மாநிலங்கள்ல எங்களுக்கு இருமொழி கல்விக் கொள்கையே போதுன்றாங்கல்ல, அதை முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கொண்டு வந்தது C.N.ANNADURAI தான். அண்ணா ஒரு விஷயம் சொல்வாரு, சுயமரியாதை திருமணம், தமிழ்நாடு பெயர் மாற்றம், இருமொழி கல்விக் கொள்கை, இதையெல்லாம் நாளைக்கு வரவங்க மாத்தணும்னு நினைக்கலாம், அப்ப மக்கள் வெகுண்டு எழுந்துருவாங்களே அப்படின்ற அந்த பயம் இருக்குல்ல, அது வரைக்கும் C.N.ANNADURAI தான் தமிழ்நாட்டை ஆள்கிறார்.